நமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி உயிர் தோன்றி, அதாவது அணு தோன்றி சூரியனான வரையிலும் சூரியன் வளர்ச்சியில் அணு உயிரணுக்களை உருவாக்கி மனிதன் மனிதனான பின் மனிதனின் நிலைகளில் இனி பிறவியில்லா நிலையை அடைந்த துருவ மகரிஷியின் உணர்வுகளை அவர்கள் பெற்ற வழியை குரு காட்டிய அருள்வழியில் உங்களுக்குள் உபதேசித்தது, உணர்வுகளை பதிவு செய்தது. அதன் வழி நமக்குள் தியானித்து அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் பெருக்கி அதனின் வலுத்துணை கொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து வந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நாம் அனைவரும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அந்த வலு கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலங்களின் துருவ நட்சத்திரத்தின் வலுவின் ஈர்ப்பின் துணை கொண்டு அங்கே உந்தி தள்ளப்படும் போது அதன் உணர்வில் அங்கே கலக்கப்படுகின்றது. அதே சமயம் அந்த ஒளிக்கதிர்கள் இதன் மேல் படப்படும் போது உடல் ஒரு உணர்வு கரைக்கப்படுகின்றது. உயிரிடன் ஒன்றிய ஒளியின் அறிவு நிலைத்து என்றும் அழியா ஒளி சரீரமாக வளர்ச்சி பெற தொடங்கி விடுகின்றது. அக்காலங்களில் இவ்வாறு சென்றவர்கள்தான் சப்ப சப்தரிஷி மண்டலங்களில் முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்வார்கள். ஆக எண்ணில் அடங்காதவர்கள் தனக்கு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு பிறவில்லா நிலைகள் அடைந்தவர்கள். ஏனோ காலத்தால் அதை பக்தி என்ற நிலைகள் மாற்றப்பட்டு மனிதன் உடலின் இச்சைக்கே மாற்றிவிட்டது. உண்மையின் உணர்வுகள் மறைந்தே போய்விட்டது. ஆக மெய்யின் உணர்வை அறியாமை தடைபட்டு விட்டது. இனியாவது நீங்கள் இதை கேட்டுணர்ந்த அனைவரும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தோர்கள் உடலை விட்டு மூதாதைகள் சென்றிருந்தால் இதன் வழி தியானிங்கள், அருள் ஒளியை உங்களுக்குள் பெருக்குங்கள். இதன் துணை கொண்டு அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்யுங்கள். உடல் பெறும் உணர்வுகள் கரைத்து விடுங்கள். ஒளிபெறும் அறிவின் தன்மையை நிலைக்கச் செய்யுங்கள். ஆக அருள் மகரிஷியின் உணர்வுகளை துணை கொண்டு என்றும் பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் அர மகரிஷியின் அல்வட்டத்தில் அவர்கள் என்றும் பிறவியில்லா நிலைகளை அடையச் செய்வோம். அவர்கள் முன் சென்றால் பின் நாம் செல்லுகின்றோம். அதன் உணர்வின் துணை கொண்டுதான் அதன் உணர்வை நமக்குள் கூர்மையாக்கப்படும் போது அந்த வலிமை நமக்குள் பெறுகின்றது. ஆகவே என்றும் பெருவாழ்வான அந்த பேரின்ப பெருவாழ்வை அடையதான் மனிதனின் கடைசி எல்லை. அதன் பின் உலகிலே பிறவி இல்லை. ஆக அண்டத்தின் அகன்ற அண்டத்தில் எங்கும் செல்லலாம். எதனின் உணர்வை இருப்பிடத்திலிருந்து நுகரலாம். அரு அருள் ஒளியின் தன்மையை நாம் பெறலாம். ஆகவே இதன் வழிகொண்டு நாம் இதை செயல்படுத்தல் வேண்டும். இந்த மனித உடல் நினைவிருக்கும் வரை அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் உருவாக்க வேண்டும். இதன் உணர்வின் துணை கொண்டு நாம் என்றும் பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். ஏற்கனவே உபதேசித்து விட்டேன், கணவனும் மனைவியும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று. அதன் வழி வழிபடுங்கள். அருள் ஒளியை அணுவின் ஒளியின் சரீரமாக முதலில் இங்கே உருவாக்குங்கள். இதன் வழிப்படி ஒவ்வொருவரும் நாம் மனிதனின் வாழ்க்கையில் நாம் எத்தனையோ பண்பும் பரிவும் பண்பும் கொண்டும் மனிதனின் வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் பிறர் துயர்படுவதை கேட்டு வந்து உணர்வை நுகர்ந்தறிந்து அவர்களுக்கு உதவி செய்தாலும் அவர் உடலிலே விளைந்த உணர்வின் நிலைகளை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் அது விளையத் தொடங்கிவிட்டால் அந்த ஆன்மா பிரியும் போது நம் உடலில் எல்லையாக உள்புகுந்து விடுகின்றது. அப்படி உள்புகுந்த பின் அந்த உடலிலே எந்த துன்பங்களை அனுபவித்ததோ அது நமக்குள்ளும் உருவாக்கி அந்த துன்பத்தின் எல்லை கடந்து இந்த உடலை வீழ்த்திவிட்டு உடலை விட்டு சென்றால் மனிதன் அல்லாத உருவைதான் பெறுகின்றது. ஆகவே அத்தகைய நிலை வராது நாம் தியானித்த குடும்பங்களில் ஒவ்வொருவரும் காலை துருவ தியானங்களில் அந்த அருள் சக்தியை எடுத்து தன் உடலுக்குள் இருக்கும் இன்னொரு ஆன்மாவின் நிலைகளையும் துருவ மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்றெண்ணுங்கள். துயர்படும் உணர்வுகளை நுகர்ந்தால் ஜீவ அணுக்களாக மாறுகின்றது நம் உடலில். அந்த துயர்படுத்தும் உணர்வின் அணுக்கள் வளர்ச்சி பெறுகின்றது. அதன் துணை கொண்டுதான் எந்த உடலில் விளைந்ததோ அந்த உடல் வந்த பின் நமக்குள் ஜீவ ஆன்மாவாக மாறிவிடுகின்றது, நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது. ஆகவேதான் காலை துருவ தியானங்களில் இவ்வாறு என் உடலுக்குள் இருக்கும் ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவை உடலுக்குள் செலுத்துங்கள். நண்பனுக்குள் ஒருவன் உதவி செய்தார் என்றால் எண்ணும் போது எவ்வளவு நினைவாற்றலை உள் செலுத்தும் போது உணர்வின் தன்மை ஊடுருவுகின்றது. ஏனென்றால் ஓர் பன்றி கூர்மையாக சாக்கடைக்குள் இருக்கும் நாத்தத்தை பிளந்து நறுமணத்தை நுகர்ந்து எடுப்பது போன்றும் நம்முடைய நினைவின் ஆற்றலை அருள் ஞானின் உணர்வை நமக்குள் இருக்கும் அணுக்களுக்கு இதை பாய்ச்சுவோம் என்றால் அதில் உள்ள தீமைகளை பழக்கும் சக்தி அது பெறுகின்றது. நமக்குள் தீமை அகற்றும் சக்தி நாம் பெறுகின்றோம். ஆகவே இதை போல நாம் ஒவ்வொருவரும் நம்மை அறியாது உள்போ அந்த நிலைகளை இதை போல கால தியான நேரங்களில் இது உள் செலுத்துங்கள். அருள் ஒளியை உங்களுக்குள் பாய்ச்சுங்கள். இருள் சூழ்ந்த உணர்வின் அணுக்களை மாற்றுங்கள். அரும் ஞானம் பெறுங்கள். இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழும் சக்தியை பெறுங்கள். ஆக எவரோ செய்வார் யாரோ செய்வார் என்ற வேண்டாம். குருநாதர் காட்டிய அருள்வழியில் அருள் சக்தியின் உணர்வை உபதேசித்தேன். உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்தோம். உணர்வின் ஆற்றலை விண்ணுக்கு செலுக்க செய்தோம். அதன் உணர்வை பெறும் தகுதியை ஏற்படுத்தினோம். அதன் உணர்வை நீங்கள் வளர்த்துக் கொண்டால் நீங்கள் எண்ணியதை உங்கள் உயிர் உருவாக்குகின்றது. உணர்வின் ஆற்றலை பெருக்குகின்றது. நினைவின் எண்ணம் கூர்மையாகின்றது. அதன் வலிமை கொண்டு எதை கூர்மையாக எண்ணினீர்களோ அங்கே நம்மை அழைத்து செல்லுகின்றது நமது உயிர்.
ஒரு நண்பன் மேல் நாம் கூர்மையாக எண்ணினோம் என்றால் அந்த கூர்மையின் வலு கொண்டு நமக்குள் வளைகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் அவர் உடலே நம்மை அழைத்து சென்று அங்கே இருப்பிடமாக்குகின்றது. ஆக அங்கே விளைந்த நம் உடலில் விளைந்ததான் அங்கே பதிவாக்குகின்றோம். அவரின் நினைவைதான் அங்கே வலுப்பெறச் செய்கின்றோம். அதன் துணை கொண்டுதான் அங்கே செல்லுகின்றது. நம்முடைய நினைவில் சப்த ரிஷிகளின் அருவட்டமும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை உங்களுக்குள் பதிவு செய்கின்றோம். இதனை நினைவாற்றலை அங்கே செலுத்து அருள் கூர்மையாக உணர்வினை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளும். இந்த உடலை விட்டு சென்றால் அருள் மகிழ்ச்சியின் அர்வட்டத்தில் பெற்று இன்று ஒளிபெறும் உணர்வை மாற்றி இருந்து உடல் பெறும் உணர்வை மாற்றி ஒளிபெறும் உணர்வாக உங்களில் வளையச் செய்து என்றும் பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலையை அடைவோம். மனிதனின் கடைசி எல்லை அதுதான். அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதைக் கண்டு உங்களுடைய உணர்வுகள் பிறருடைய தீமைகளை அகற்றும் சக்தி பெற வேண்டும். இதை போன்று உங்கள் குடும்பத்தை சார்ந்தோர்கள் எவராயினும் இந்த உடல் விட்டு சென்ற பின் இம்முறைப்படி அந்த நிமிடமே அழுது நீங்கள் இழுத்து விடாதீர்கள். ஆக அருள் ஒளி பெறச் செய்யுங்கள். இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்யுங்கள். அங்கே இந்த உடல் பெறும் உணவுகளை கரையச் செய்யுங்கள். ஒளி பெற்ற அழிவின் தன்மையை நிலைக்கச் செய்யுங்கள். அவர்களை பேரின்ப பெருவாழ்வு செய்ய செய்யுங்கள். உங்க பாசத்தால் பண்பால் எங்களுக்கு உதவி செய்தையே, எனக்கு நன்மை செய்தையே, நன்மை செய்தவரை நாம் இப்படி எண்ணலாக ஆக எனக்கு நன்மை செய்தாய், நீ துன்பத்தை பெற்றாய், இனியாவது அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஆக உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பேரின்ப பெருவாழ்வு தர வேண்டும். நாங்கள் பெற்ற துன்பத்தை கேட்டாய், உன்னினை நீ வளர்த்தாய். ஆக அந்த துன்பத்தின் நிலைகளை நீ இதை இத்துடன் கரைத்துவிட்டு அருள் ஒளியின் சுடராக நீ என்றும் நிலைத்திருக்க வேண்டும். இனி நீ பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று உங்கள் உணர்வினை இவ்வாறு பாய்ச்ச செய்யும். உதவி செய்தோரை உங்களுடைய பாசத்தால் இழுத்தால் உங்கள் உடலுக்குள் தான் வருகின்றது. அந்த துன்பத்தை உங்களுக்குள் தான் விளைவிக்கின்றது. அந்த பாசத்தால் நாமும் அந்த நோயை அடைகின்றோம். அவரும் மீண்டும் இழிநிலையான சரீரத்தை பெறதான் செய்கின்றோம். ஆக அத்தகைய நிலையிலிருந்து அவரை மீட்டுங்கள். உங்களுக்கு ஒரு துன்பத்தை அவர்கள் உங்களுக்கு இன்பத்தை ஊட்டி அந்த அன்ன ஆத்மாக்களை நீங்க அழுது இழுக்காதே, பாசத்தால் கவர்ந்து விடாது. பாசத்தை எல்லை கடந்த நிறைவு கொண்ட அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் இணைங்கள். உடல் பெறும் உணர்வுகள் கரைத்து விடுங்கள். ஒளிபெறும் சரீரமாக மாற்றி விடுங்கள். அதுதான் அவர்களுக்கு உங்களுக்கு நன்மை செய்தோருக்கு செய்யக்கூடிய கடமைகள். அதை நீங்க செய்ய தவறாதீர்கள். அருள் ஒளியை நீங்க பெற எமது குரு அருளும் எமது அருளும் உங்களுக்குள் உறுதுணையாக இருந்து எண்ணி ஏங்கி பெற ஏங்கி பெற்றால் அது அருள் உணர்வை நீங்கள் பெற முடியும். தியான வழிக்கு வந்த அன்பர்கள் புதிதாக வந்தாலும் அவர்களுக்கு இப்போது கேட்டுணர்ந்த உணர்வுகளை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களும் மா மகரிஷி ஈஸ்வரபட்டாய தபோவனத்தின் அங்கத்தினராக இணைத்து அவர்களை வருடச் சந்தாக்களாக செலுத்தச் சொல்லி மாதம் மாதம் வெளியிடும் உயிரே கடவுள் என்ற நிலைகளை அவர்களை படிக்கச் செய்யுங்கள். அவருடன் தொடர்பு கொள்ளும்படி செய்யுங்கள். இதில் அங்கத்தினராக பதிவு செய்து கொள்ள அறுபது ரூபாய் வருடத்திற்கு. இப்படி இணைத்து விட்டால் மாதம் மாதம் உயிரே கடவுள் என்ற மாத இதழ் வருகின்றது. ஆக மகிழ்ச்சியில் அருளுணர்வுகள் உங்களுக்குள் தெளிவாக அந்தந்த மாதங்களில் நீங்கள் தெரிந்து கொள்ள உதவுகின்றது. எமது சுற்றுப்பயணத்தும் நீங்கள் அறிந்து கொள்ள உதவுகின்றது. அனைவரும் ஒன்றிணைந்து நாம் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை பெற தகுதியும் பெறுகின்றோம். ஆகவே அங்கத்தினராக சேரும் அனைவரும் இதிலே நண்பர்கள், நாம் தியான வழி அன்பர்கள் அவர்களுக்கு எடுத்துரைத்து அங்கத்தினராக இணை செய்து அருள் ஒளி பெறும்படி செய்யும். உங்கள் மூச்சும் பேச்சும் உலக மக்களை காக்கும் நிலை அடைய வேண்டும். உலகில் அறியாத இருவுகள் நீங்கி மெய்ப்பொருள் பெரும் சக்தியை நீங்கள் ஒவ்வொருவரும் ஊட்டுதல் வேண்டும். ஏனென்றால் நமக்குள் அறியாத உணர்வுகள் எத்தனையோ எத்தனையோ, அவை அனைத்தையும் அருள் மகிழ்ச்சி உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தி அத்தனை அத்தனை தீமைகளை அகற்றும் சக்திகளை நாம் பெறுதல் வேண்டும். அருளை நமக்குள் வளர்த்தல் வேண்டும். நம் மூச்சின் தன்மையை பிறரை காக்கும் நிலை அடைய வேண்டும். நண்பரானாலும் நண்பர் அல்லாதவரானாலும் அவர்களுடைய துயரங்களை கேட்டறிந்தால் நாம் அடுத்த கணமே அந்த துயரத்தின் உணர்வு நமக்குள் அணுவாக விளைந்திடாது. ஆத்ம சுத்தி செய்து நம் உடலுக்குள் அதை அருள் மகிழ்ச்சி உணர்வை பெருக்கிக் கொண்டு நாம் யாரை அந்த நோயின் தன்மை கேட்டோமோ அவர்களுக்கு மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பாய வேண்டும், அவர் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். நாம கூட்டு தியானங்களிலிருந்து நோய்வாய்ப்பட்டவர் எவர் இருப்பினும் அவர்களுக்கு இதை போன்று கூட்டு தியானங்களிலிருந்து அவர்கள் நோய் நீங்க வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி நீங்கள் ஒருமுகமாக பாய்ச்சுங்கள். அத்தகைய எத்தகைய நோயாக இருப்பினும் அது மாற்றும் வல்லமை நீங்கள் பத்து பேர் சேர்ந்து இத்தகைய தியானத்தை செய்தால் அவர்கள் உடல்கள் நலம் பெறுகின்றது. இதை போல நீங்கள் என் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் துன்பப்பட்டால் அந்த காலை துருவ தியானத்தில் தியானத்தை இருந்துவிட்டு அந்த நீங்கள் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பட வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் அறியாத சாப நிலைகள், சாப வினைகள், தீய வினைகள் அகல வேண்டும். அருள் ஒளி அங்கே படர வேண்டும். அவர் குடும்பத்தில் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று எண்ணத்தை செலுத்துங்கள். ஆக பற்றுள்ள பாசமுள்ள குடும்பத்துடன் நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள் என்றால் அவர்களை துன்பத்திலிருந்து விடுபடச் செய்கின்றீர்கள். நீங்களும் துன்பம் உள்புகாது காத்துக்கொள்ளவும் இது உதவுகின்றது. இதை போன்ற நிலைகளை ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையை கடைபிடிப்பதே நல்லது. தொழிலின் நிமித்தம் குறைகள் ஏற்படினும் குறைகளை வளர்த்து விடாது. அருள்ஒளி படர வேண்டும், என் தொழில் வளர வேண்டும், என் வாடிக்கையாளர் பெருக வேண்டும், எனக்கு தொழில் வளம் பெற வேண்டும், என்னிடம் தொழில் செய்யும் அனைவரும் மனம் பெற வேண்டும், மன மகிழ்ச்சி பெற வேண்டும், அருள்ஒளி பெற வேண்டும், வாழ்க்கையில் அவர்கள் இன்பம் பெற வேண்டும். ஆக துன்பமில்லா வாழ்க்கை அவர்கள் வாழ வேண்டும் என்று எண்ணுங்கள்.
இதை போல தொடர்கொள்ளுங்கள். ஆக இந்த தபோவனத்திலிருந்து வெளிப்பட்ட நூல்களை நீங்கள் பூஜை அறைகளில் வாங்கி அடுக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிமிடமும் இந்த புஸ்தகங்கள், அந்த நூல்களை, அதாவது இந்த வெளியிட்டும் அந்த நிலைகளை நீங்கள் படித்து மனப்பதிவு செய்யுங்கள். அடுத்து உங்களது நண்பர்கள் எவரேனும் இதை எடுத்து சொல்லுங்கள். சொல்லும் போது அதே உணர்வை நீங்கள் நுகர்கின்றீர்கள். அந்த சக்தியும் உங்களுக்கு வளர்கின்றது. உங்கள் சொல்லின் உணர்வலைகள் வெளி பரவுகின்றது. கேட்போர் உணர்வுகளும் இது பதிவாகின்றது. துன்பத்தை பதிவு செய்து துன்பத்தை சொல்லும் போது துன்ப அலைகள் பரவுகின்றது. கேட்பு உணர்வு துன்பத்தை உருவாக்கும் அணுக்கள் அங்கு விளைகின்றது. இதை போன்று துன்பத்தை அகற்றும் அரும் ஞானி உணர்வை உங்கள் புஸ்தக ரூபத்தில் படித்துக் கொண்டு அவர்களுக்கும் இதை உபதேசியுங்கள். நீங்கள் நுகரும் உணர்வு உங்களுக்குள் விளைகின்றது. உங்கள் சொல்லி கேட்ப உணர்வுகள் துன்பத்தை அகற்றும் சக்தியாக மாறுகின்றது. அதே உணர்வு வெளிப்படும் போது அதை கேட்டுணர்ந்த உணர்வுகளும் பரவுகின்றது. அது எண்ணும் போது அந்த அருள் சக்தி பெறும் தகுதியும் பெறுகின்றது. டிவிகளில் ஒளி அலைகளை பரப்பும் போது எந்த ஸ்டேஷனை வைக்கின்றோமோ அந்த அலவரிசை கவர்ந்து பேசுவது போன்று நாம் பேசும் உணர்வுகள் நண்பர்கள் நம்மை எண்ணினாலே அந்த அலவரிசையில் அவர்கள் துன்பத்தை போக்கும் நிலை வருகின்றது. அவர்கள் எண்பத்தி ஓட்டு உணர்வுகள் இங்கே சக்திகள் விளைகின்றது. இதேபோல தொடர்கொண்டு ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் செல்வோம். நம்மை சார்புடையோர் எதை பெயர்பட்டாலும் கேட்டால் அடுத்த கணமே மகிழ்ச்சியின் சக்தி பெறுவோம். என் உடல் முழுதும் பரப்புவோம் என்று பரப்புவோம். துன்பப்படும் நண்பர்கள் அவர்கள் வாழ்க்கையில் இன்பப்படும் நிலைகள் பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழும் நிலைகள் வேண்டும். அருள்வழி அவர்கள் படர வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் இருள் நீக்கும் சக்தி பெற்று பொருள் காணும் ஆற்றல் பெற வேண்டும். மகிழ்ச்சியின் அருவட்டத்தில் வாழும் திறன் பெற வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் என்றென்றும் மகிழ்ச்சி பெறும் அந்த குடும்பம் வளர வேண்டும் என்று எண்ணத்தை செலுத்துங்கள். உங்களுக்குள் அனைவருடைய எண்ணங்களும் உங்களுக்குள் உண்டு. அனைத்துடைய உணர்வுகளும் உங்களுக்குள் உண்டு. இந்த உடலான இந்த உடலுக்குள் அனைவருடைய உணர்வும் ஒரு குடும்பமாக அமைந்துள்ளது. அருள் ஒளியின் தன்மை இதைமால் தேரச் செய்யும் போது நமக்குள் ஏற்கனவே பதிவான நமக்குள் தீமையின் உணர்வுகளை அதை அடக்கி நமக்குள் ஒன்று சேர்த்து இணைத்து மகிழ்ந்திடும் உணர்வின் அணுக்களாக இது விளையும். அது விளை அது வளரச் செய்ய இது உதவும் என்று உங்களை மீண்டும் மீண்டும் திரும்ப கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே நூல்கள் வெளியிடுவதை அனைத்து நூல்களும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நாராயணன் அவதாரம் பத்து என்ற நிலை சூரியன் தனக்குள் விளைய வைத்து உணர்வின் தன்மை உயிராகி அந்த உணர்வின் தன்மையை ஆக இந்த உடலாக்கி உடலில் பல கோடி சரீரங்களை எடுத்து ஆக எண்ணங்கள் கொண்டு நாம் உருமாற்றி மனிதனை உருவாக்கிய பின் நரசிம்மா தீமைகளை அகற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி என்றும் பிறவியில்லா நிலைகள் அடையச் செய்யும் உணர்வின் நிலைகளை இந்த புஸ்தக வடிவில் வெளியிடப்பட்டுள்ளது. அதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், படியுங்கள், உணர்வினை வளர்த்துக் கொள்ளுங்கள், அந்த அருள் ஞானத்தை பெறுங்கள். ஞானிகளால் உபதேசிக்கப்பட்ட அந்த உணர்வின் அலைகள் நம்முன் தொடர்ந்து உள்ளது. ஆனால் இது பதிவு செய்யுங்கள். பதிவின் நிலைகளை இங்கே இணைத்துக் கொள்ளுங்கள். இங்கே வருவோர் அனைவரும் இங்கே வந்த பின் கஷ்டங்களை சொல்லாதீர்கள். ஆக எனக்கு மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும், என் வாழ்க்கையில் தெளிந்த நிலைகள் பெற வேண்டும், என் தொழில் வளம் பெருக வேண்டும், என் வாடிக்கையாளர் பெருக வேண்டும், எங்கள் தொழில்கள் பெருக வேண்டும், எங்கள் தொழில் வளம் பெருக வேண்டும் என்று கேட்டு பழகும்.
என் உடல் மகரிஷின் அருசக்தி பெற வேண்டும், என் உடல்கள் நலம் பெற வேண்டும், என் குழந்தைக்கு திருமணம் நடக்க வேண்டும், அவர்கள் எதிர்காலம் சிந்தித்து செயல்படும் சக்தியும் திருமணம் ஆனால் அங்கே எல்லா நிலைகளும் நல்நிலை அடையும் அந்த சக்தியும் பெற வேண்டும், அந்த அருள் வேண்டும் என்று வேண்டிக்கணும். இவங்க எங்க பொண்ணு வர்றாங்க கேட்டுட்டு போயிடுறாங்க, கல்யாணமே நடக்க மாட்டேங்குன்னு தான் இதைத்தான் கேட்கிறாங்களே தவிர இது பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கி பெறுவதை தான் நீங்கள் பெற முடிகின்றது. இதே போல ஒவ்வொரு நிலைகளிலும் நீங்கள் காலை துருவ தியானத்தில் இதே போல ஏங்கி பெறுங்கள். உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்க உயிர் அதனை உணர்வை உருவாக்குகிறது. அந்த மனமாகின்றது உங்க நினைவை அது நிறைவேற்றுகின்றது உங்க உயிர். ஆகவே உயர்ந்த ஞானத்தின் சக்தியை உங்களுக்குள் பெருக்க உபதேசிக்கின்றேன். உணர்வின் ஞான வித்தாக பதிவாக்குகின்றேன். அருள் ஒளி உங்களுக்குள் பெற நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை செலுத்துங்கள். அருஞானத்தை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்த இருளை அகற்ற பழகுங்கள். என்றென்றும் இருளை அகற்றும் உணர்வு உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். பேரின்ப பெருவாழ்வு வாழும் அருள் ஒளி அருள் மகிழ்ச்சியுடன் ஒன்றி வாழ பழகிக் கொள்ளுங்கள். ஆகவே இதை செய்யுங்கள். ஆக இதை போல அங்கத்தினராக இணைய அவர்களுக்கு ஒவ்வொரு நொடியிலும் இதை உபதேசியுங்கள். இங்கே வெளியிடும் நூல்களை இதை வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ மூன்று கேசட் வைத்துள்ளது. இப்போ எந்த தியான நேரத்திலும் இதை போட்டுவிட்டு அதன் வழி நீங்கள் அமர்ந்து கொண்டால் இசையுடன் கலந்த உணர்வின் நினைவாற்றலை எங்கள் சொல்ல முடியாதவர்கள் இருப்பார்கள். இந்த கேசட்டை போட்டு அதனை தொடர்கொண்டு இப்போது நாம் எப்படி ஒரே குரல் பேசுகின்றோமோ இதை போல எண்ணி ஏங்கி அந்த உணர்வினை பதிவாக்கி இதை போல துருவ தியானத்தில் தனக்குள் பெற்று இந்த கேசட்டில் அந்த முடிவின் நிலைகளை உங்களுக்குள் பதிவாக்கி அருள் ஒளியின் உணர்வாக உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அந்த கேசட்டை சூதானமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதை பெற வேண்டும் என்று இப்போது இசையுடன் கூடிய பாடல்களை அமைத்துள்ளோம். அது கேசட்டாக வெளிவிட்டு வெளிப்படுத்தியுள்ளது. ஆக தியான நேரங்களில் நாம் அமைதி கொண்டு நாம் அதாவது இந்த அந்த கேசட்டை போடும்போது அந்த துருவ நட்சத்திரத்தின் அல்லது சப்தரிஷி மண்டலங்களின் அல்லது துருவ மகிழ்ச்சியின் உணர்வுடன் ஒன்றி பெறும் அந்த இசை அந்த உணர்வின் மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வாக அங்கே அழைத்துச் செல்லும். அந்த உணர்வை ஏங்கி பெறும் தகுதியும் மகிழ்ச்சி பெறும் உணர்வாகவே உங்கள் நரம்பு மண்டலங்கள் இசையாகும். அந்த உணர்வின் தன்னை மகிழ்ச்சி பெறும் சக்தியாக வரும். அதை துணை கொண்டே இந்த பாடலை அமைத்தது. தியானித்த பின்னே இந்த கேசட்டை வெளிப்படுத்தியிருக்கின்றோம். அருள் ஒளி பெற அது ஒரு நல்வழி என்ற நிலையில் இது வாங்கி பெறுவோம். வாங்கி அந்த நாராயணன் அவதாரம் பத்தென்ற நிலையும் இப்போது வெளியிட்டுள்ள கேசட்டும் அங்கே இரண்டு கேசட்டுகள் சேர்த்து அதில் உபதேச உணர்வுகள் பதிவாக்க உள்ளது. அதை ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் வீடுகளில் போட்டு பழகிக்கொள்ளும் உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஒவ்வொருவரும் இதே போல ஆங்காங்கு தியான வழி அன்பர்கள் நீங்கள் பிறருக்கு எடுத்துச் சொல்லும் போது அந்த உணர்வே உங்களில் விளைகின்றது. நீங்கள் இங்க நூல்களை அந்த புஸ்தகங்களை எடுத்து படிங்கள், பதிவாக்கிக் கொள்ளுங்கள், ஒவ்வொருவருக்கும் நினைவுபடுத்துங்கள், அருள் ஞானத்தை புகுத்துங்கள், அருள் வழி அவருக்கு வழி செய்யுங்கள். ஆக இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாத வந்த இருள்களை போக்கச் செய்யுங்கள். நாம் நண்பர்களிடம் பழகும் போதெல்லாம் ஆத்ம சுத்தி செய்துக்கும். நண்பன் உயர வேண்டும், அவர் குடும்பம் உயர வேண்டும், அவர் தொழில்கள் வளர வேண்டும் என்று எடுத்துக்கொண்டு அடுத்தனம் மனதில் ஏங்கி இந்த உணர்வை பெற்றுக்கொண்டு நண்பனுக்கு நல்வழி காட்டும். அதே மாதிரி மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும், நண்பன் உடல் நலம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவன் குடும்பத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்ற உணர்வினை எடுத்துக்கொள்ளும். நாம் பலரிடம் பேசினாலும் நம் உடலுக்குள் இந்த ஒரு குடும்பமாக தான் வாழ்கின்றது. ஆக நாம் எடுத்துக்கொண்ட பகமை உணர்வை மாற்ற அருள் ஒளியின் உணர்வை நமக்குள் சேர்த்து ஓர் குடும்பமாக, ஓர் ஐக்கிய உணர்வாக, ஒளியின் சரீரம் பெறுவாக, மகிழ்ச்சி பெறும் உணர்வாக அணுக்களை நாம் மாற்றி அமைத்துக் கொள்வோம் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நாம் என்றும் இந்த மனிதன் வாழ்க்கையில் குறுகிய காலமே வாழ்கின்றோம். உயர்ந்தபட்சம் இன்றைய வாழ்வோர் நாம் கேட்டுக்கொண்டாலும் நூற்றி ஐம்பது வரையில் தான் வாழ்கின்றார்கள். ஆனால் எண்பதுக்கு மேலே தாண்டினாலே குழந்தையின் நிலைகள் வருகின்றது. ஆக எண்பதுக்குள் வளர்த்துக் கொண்ட உணர்வின் வலிமையே அங்கு வருகின்றது. ஆகவே இந்த உடலை விட்டு நாம் அகன்றால் அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். இதை மனதில் பதிவு செய்து கொண்டு இந்த வாழ்க்கையை தொடருங்கள். ஆக அருள் மகிழ்ச்சியின் உணர்வுடன் நாம் ஒன்ற வேண்டும். இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றும் சக்தி நான் பெற வேண்டும். என் பார்வை அனைவரையும் நலமாக்கும் சக்தியாக வளர வேண்டும் என்று எண்ணுங்கள். இது உங்களுக்குள் இந்த தியானத்தை முடித்துக் கொண்ட பின் ஒவ்வொருவரும் நாம் பார்ப்போர் நலம் பெற வேண்டும், நான் பார்த்தோர் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், நான் பார்த்தோருடைய தொழில்கள் வளம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் தொழிலை வளர்க்கவும், உங்கள் பார்வையை நண்பனை வளர்க்கவும், அந்த உணர்வு உங்களுக்குள் உயர்ந்த நிலையில் வளர்க்கவும் இது உதவும். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இங்கே வாங்கி சென்ற காசுகளை விநாயகர் படத்துக்கு முன் வைங்க. இந்த நான்கனாவை நீங்க வாங்கி கொடுப்பதை வைத்து விடுங்கள். ஆக ஒவ்வொரு நாளும் நினைவு கொள்ளுங்கள். இந்த விநாயகர் யார் என்ற நிலைகளை உங்களை அறிந்து கொள்வதற்குத்தான். ஆதி மூலம் என்பது உயிர். நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடல், இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்குது உயிர்.
ஆக மூசிக வாகனா, நாம் சுவாசித்த உணர்வுகள் ஒவ்வொரு சரீரத்திலும் வாகனமாக அமைந்தது. அந்தந்த சரீரத்தில் தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வுகள் வலுப்பெறும் போது கணங்களுக்கு அதிபதியாகி நம்மை பரிணாம வளர்ச்சி அடையச் செய்தது. இப்படி பல கோடி சரீரங்களை தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வு உருவாக்கி தீமைகளை அடக்கிடும் உணர்வு பெற்றதான் அங்குசத்தை கையிலே கொடுத்து மனிதனானத்தின் இந்த நிலை செய்கின்றோம். புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் சுகமிக்க உணவை படைத்து சாப்பிடும் மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? தனக்குத்தானே சிந்திக்கும்படி செய்த இந்த சிலையை உற்று பார்க்கும்போது நாம் உயிரால் வளர்க்கப்பட்ட இந்த பிள்ளை. ஆக அவனே கடவுள், அவனே ஈசன், அவனே நம்மை ஆண்டவனாக ஆண்டு கொண்டிருக்கின்றான். ஆகவே இந்த கணங்களுக்கு ஈசனாகவும் உருக்க உருவாக்கியும் இருக்கின்றான். ஆகவே நம் தாய் தந்தை அதன் வழிகள் பெற்றார்கள், நம்மை மனிதனாக்கினார்கள். நம் உயிரும் இத்த வகையில் நம்மை மனிதனை உருவாக்கியது என்ற நிலைகளை ஆக உயிரின் பிள்ளை என்ற நிலைகள் எண்ணி ஆக அவனுடன் ஒன்றி அவனாகும் நிலைகள் கொண்டு நமக்குள் இருசூழா நிலைகளும் பகமையில்லா நிலைகளும் வேதனையற்ற நிலைகளும் நமக்குள் அது எண்ணுதல் வேண்டும். ஆக நாம் எண்ணியது எதுவோ அது உயிரா உருவாக்குகின்றான், உணர்வை உடலாக்குகின்றான், அதன் வழியே நம்மை வழி நடத்துகின்றான் என்ற நிலையை நினைவு கொண்டு நாம் என்றென்றும் அருள் மகிழ்ச்சி உணர்வை நினைவாக்க வேண்டும். அது நாம் உயிருடன் ஒன்ற வேண்டும். அதுவே உணர்வின் ஒளியாக மாற்றுதல் வேண்டும், இந்த உடலாக மாற்றுதல் வேண்டும். இந்த வாழ்க்கையில் என்றுமே ஒளியின் சரீரமாக உருவாக்கும் ஆற்றலை பெற வேண்டும். இன்றைய செயல் நாளைய செயல், முந்தைய செயல் இன்றைய நம் மனித சரீரமாக இருக்கின்றது. ஆகவே இனி நாம் அருள் மகிழ்ச்சி நல்வட்டத்தில் வாழ்வோம். தெளிந்த மனதை நாம் பெறுவோம். அனைவரும் நலம் பெற, நமக்குள் நாம் நலம் பெற முதல்ல தியானிப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி பெற்று மகிழ்ந்து வாழ்ந்திட தவமிருப்போம். துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் அமைதி பெற்று வாழ்ந்திட தவம் இருப்போம். துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் நோயின்றி வாழ தவம் இருப்போம். துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் மகர்ஷிகளின் நல்வட்டத்தில் வாழ தவம் இருப்போம். துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற தவம் இருப்போம்.